23ஆம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் மனிதர்கள் பூமியை விட்டு வெளியேறி வெவ்வேறு கோளங்களில் குடியேறுவதற்கான தொழில்நுட்பத்தை பெற்றிருந்தார்கள். அதன் அடிப்படையில் விண்கப்பல்களை கட்டமைச்சுக்கிட்டு இந்த பால்வெளி அண்டத்தின் வழியாக புதிய கோளங்கள், உயிர் வாழ தகுதியான கோளங்கள் இருக்கின்றனவா அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவங்க கண்டுபிடிச்ச ஒரு கோளம்தான் செம்மேகம். இது பால்வெளி அண்டத்துடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சூரிய குடும்பத்தை சேர்ந்தது. இந்த சூரிய குடும்பத்தில் மொத்தம் 5 கோள்கள் இருக்கின்றன. அதில் 5வது கோளாக இருக்கிறது தான் இந்த செம்மேகம். பூமியை விட கொஞ்சம் பெருசு. ஆனால் இந்த செம்மேகத்தில் உயிர் வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளும் இருந்தது. தண்ணீர் இருந்தது, காற்று மனிதர்கள் சுவாசிக்க தன்மையில் இருந்தது, மேலும் மரம், செடி, கொடி, உயிரினங்கள், ஸோ இவைகளெல்லாம் அந்த கோளத்தில் இடம் பிடிச்சிருந்தன. அதன் அடிப்படையில் மனிதர்கள் செம்மேகத்தில் குடியேறத் தொடங்கினர். மனிதர்கள் இந்த கோளத்தில் குடியேறி இங்கே ஒரு சிறிய அரசாங்க கட்டமைப்பை உருவாக்குறாங்க. சில நகரங்களை உருவாக்குறாங்க. இந்த நகரங்களுக்கெல்லாம் தலைமையாக சேலம் அப்படிங்கிற நகரம் அமைகிறது. மேலும் இந்த கோளத்தில் மனிதர்கள் குடியேறும் போது இந்த கோளத்தோட எந்த உயிரினங்களையும் இங்கே வேட்டையாடி உணவுக்கு பயன்படுத்தலை தொடக்கத்தில். ஏன்னா இந்த உயிரினங்கள் மனித உடலுக்கு ஏற்றவை தானா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. மேலும் அந்த உயிரினங்களை எதையும் பிடிச்சி இவங்க ஆய்வு செய்வதற்கான ஒரு சூழலும் இல்லை அப்படிங்கிறதுனால தொடக்கத்தில் குடியிருப்புகளை மட்டும் ஏற்படுத்திக்கிட்டு இவங்க கொண்டு போகக்கூடிய உயிரினங்கள் மற்றும் உணவுப் பொருட்களுக்கான விதைகள், ஸோ அவைகளை வச்சு உணவு உற்பத்தி மற்றும் உயிரின உற்பத்திகளை செஞ்சு இவங்க தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுறாங்க. ஒரு பெரிய நல்ல ஒரு கட்டமைப்பை ஒரு புதிய உலகத்துக்குள்ளே ஏற்படுத்திடுறாங்க. இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு சவாலாக பெருசாக எந்த விஷயமும் இல்லை. இங்கே இருக்கிற உயிரினங்கள் மனிதன் அளவுக்கு பரிணமித்த எந்த உயிரினமும் கிடையாது. இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து பூமியில் இருக்கக்கூடிய 5 அறிவு உயிரினங்களோடு ஒப்பிடக்கூடிய தன்மையில் தான் இருக்குது அப்படின்னு மனிதர்களாக ஒரு புரிதலுக்கு வந்து இந்த உலகத்துடைய உயிரினங்களை மனிதர்கள் உணவாக உட்கொள்ள முடியுமா அப்படின்னு ஆய்வுக்குள்ளே ஈடுபடுறாங்க. முதல் கட்டமாக சிவப்பு வண்ண பறவை ஒன்றை வேட்டையாடுறாங்க. அந்த பறவையை வேட்டையாடி அந்த ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அந்த ஆய்வில் அவங்களுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த பறவையுடைய கறியில் புரதம் ரொம்ப அதிகமாக இருக்குது, மனித உடலுக்கு தேவையான ஆற்றல் அது கொடுக்கக்கூடியது, மேலும் மனித உடலுக்கு சிக்கல் தரக்கூடிய எந்த இதுவும் இல்லை, பூமியில் இருக்கக்கூடிய பறவைகள் போலவும் விலங்குகள் போலவும் தான் இந்த பறவை இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இருந்தாலும் அடுத்த கட்டமாக இங்கே இருக்கக்கூடிய விலங்குகளை வந்து முக்கியமாக ஆய்வு பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பெளிரி அப்படிங்கிற ஒரு உயிரினத்தை ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. இந்த பெளிரி அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு காட்டெருமை மாதிரியே இருக்கும். ஆனால் அவைகள் வெறுமனே காட்டெருமைன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அவைகளுடைய சத்தம் வந்து யானை பிளிறுவது போல இருக்கும். அதனால தான் அதுக்கு பேரே பெளிரி அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல இவைகள் ரொம்ப பெரிய கொம்போடு, மனிதர்களை விட 2-3 மடங்கு உயரம் அதிகம், ரொம்ப பெரிய கட்டமைப்பான உடலை கொண்டது இந்த பிளிரி. ஸோ இந்த பிளிரியை வேட்டையாடி இதனுடைய கரியை ஆய்வுக்கு உட்படுத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வேட்டையாட போகிறாங்க. அப்படி வேட்டையாடும் போது என்ன ஆயிடுது அப்படின்னா, அதாவது துப்பாக்கியை பயன்படுத்த தொடங்கின அந்த கணத்திலேயே அங்கே இருக்கக்கூடிய பிளிரிகள் எல்லாம் மனிதர்களுக்கு எதிராக திரும்புது. அதாவது வேட்டையாட வந்த அந்த வீரர்கள் இருக்கக்கூடிய அந்த பறக்கக்கூடிய ஒரு வாகனம் அதையும் அடித்து நொறுக்கி கீழே தள்ளிடுதுங்க. இதோடு அவைகள் நிறுத்துச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. அடுத்த கட்டமாக மனிதர்கள் ஏற்படுத்தியிருக்கும் மனித குடியிருப்புகள் இருக்கு இல்லையா, அவைகளை தாக்க தொடங்குது. அதாவது மனிதர்கள் சுற்றுச்சுவர்களை எழுப்பி பாதுகாப்பு தன்மையில தான் தங்களுடைய குடியிருப்புகளை அமைச்சிருப்பாங்க. அந்த சுற்றுச்சுவர்களெலாம் அடித்து நொறுக்கிட்டு உள்ள குடியிருப்புகளில் நூந்து இந்த பிளிரிகள் தாக்க ஆரம்பிக்குது. அதாவது மனிதர்கள் குடியேறி இவ்வளோ காலத்தில் எந்த வம்பும் பண்ணாமல் அது பாட்டுக்கு அதுங்க வேலைங்க பார்த்துக்கிட்டு இருந்தது. முதல் கட்டமாக மனிதர்கள் அதை வேட்டையாடணும்னு சொல்லி முதல் வேட்டைக்கு போகும்போது இந்த சிக்கல் ஆரம்பிச்சிருது. பிளிரிகளை துப்பாக்கிகளை வச்சு தாக்கி கொன்னுடலான்னு ரொம்ப பயங்கரமாக தாக்குதலில் ஈடுபடுறாங்க அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள். ஆனால் பிளிர்களுடைய தோலை துப்பாக்கி குண்டுகள் தொலைக்கலை. எவ்வளவு வல்லமையோடு அவைகள் சுட்டாலும் சரி துப்பாக்கி குண்டுகள் தொலைக்கவே முடியல. பிளிர்களுடைய உடல் அமைப்பு ரொம்ப கடினமான தோல் அமைப்போடு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் அதே நேரம் அந்த பிளிரிகள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அடிச்சு நொறுக்கிறதுல மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்துது. மனித உயிரிழப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகிடுது. போர் வீரர்களால் கட்டுப்படுத்தவே முடியல. மிக மோசமான வந்து பாதிப்பை ஏற்படுத்தி விட்டுருதுங்க இந்த பிளிரிகள். குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்த கட்டமைப்பு, மனித கட்டமைப்பு முழுமையாக சிதைக்கப்படுது. அந்த இடத்துலேருந்து மனிதர்களே விரட்டி அடிச்சிடுது. அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் வேற ஒரு நகர பகுதிக்கு போக வேண்டிய சூழலும் ஏற்பட்டு விடுகிறது. இந்த பிளிர்களுடைய தாக்குதல் தான் மனிதர்களை எச்சரிக்கைக்குள்ளே தள்ளுது. இந்த உலகம் உண்மையிலேயே மனிதர்களுக்கு முழுமையான பாதுகாப்பு தருமா, இங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய மனித ஆட்சி அமைப்பின் தலைமை சில விஞ்ஞானிகளுக்கு உத்தரவை கொடுக்குது. அதாவது 3 உயிரியல் சார்ந்த விஞ்ஞானிகளுக்கு இந்த பிளிரியுடைய தாக்குதலில் என்ன விஷயம், அவைகள் உண்மையிலே எப்படி செயல்படுது, அவைகள் எப்படி கூட்டமாக மீண்டும் தாக்க ஆரம்பிக்குதுங்க. அதாவது ஒரு பிளிரியை தான் சுட முயன்றோம், ஆனால் அது கூட்டமாக வந்து தாக்குச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளிரிகளுடைய தோல் மற்றும் உடல் எந்த அளவுக்கு வல்லமை பொருந்தியது, ஸோ இது மாதிரியெல்லாம் இருக்கிற விஷயங்களை ஆய்வு பண்ணி கொடுக்க சொல்லி 3 உயிரியல் விஞ்ஞானிகளுக்கு உத்தரவு கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் 3 விஞ்ஞானிகளும் அந்த விஷயங்களெல்லாம் ஆய்வு பண்ணுறாங்க. அதாவது காணொலி காட்சிகள், கிடைச்ச தரவுகள்லாம் வச்சு அதற்கான அறிக்கையை உருவாக்குறாங்க. அந்த அறிக்கையில் பெருசாக இவங்களால் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. அதாவது இங்கே இருக்கக்கூடிய பிளிரிகள் கூட்ட மனப்பான்மை கொண்ட உயிரினங்கள். ஒரு உயிரினத்துக்கு சிக்கல்னா மற்ற உயிரினங்கள் கூட்டமாக சேர்ந்து வந்து தாக்கும். ஸோ அதில் இவைகள் ரொம்ப நுண்மையான ஒரு உயிரினங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரம் இந்த உடல் அமைப்புங்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருந்தாலும் இந்த அதீத ஒரு வல்லமையோடு இருக்குது அப்படிங்கிறதும் தெரிகிறது. மூன்றாவதாக இந்த பிளிரியை குறித்து முழுமையாக தெரியணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு பிளிரியை உயிரோடையோ அல்லது பிணமாவோ கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் உடற்கூறு ஆய்வுக்கெல்லாம் உட்படுத்தி அவைகள் எப்படி செயல்படுது, அது உண்மையிலேயே என்ன மாதிரியான ஒரு கட்டமைப்பாக இருக்கிறது, உயிரியல் கட்டமைப்பாக அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்க்க முடியும் அப்படிங்கிறத அறிக்கையில் சேர்க்கிறாங்க. அந்த அறிக்கை அந்த பகுதியை ஆளக்கூடிய, குறிப்பாக சேலம் அப்படிங்கிற நகரத்தில் தலைமையில் இருக்கக்கூடிய மகேஷ் அப்படிங்கிறவங்ககிட்ட சேர்க்கப்படுகிறது ஒரு ஆய்வு அறிஞர்னால். அந்த மகேஷ் வந்து அதை வாங்கி படிக்கிறான். என்ன தரவுகள்னு பார்த்துட்டு சரி அப்போ ஒரு பிளிரிய உயிரோடைய பணமாவோ கொண்டு வரணும். ஸோ அதற்கான வேலையை செய்கிறதுக்காக மகேஷ் வந்து உத்தரவிடுறான். இராணுவத்தை சேர்ந்த ஆட்கள்கிட்ட சொல்லி எப்படியாவது ஒரு பிளிரியை பிடிச்சிட்டு வர சொல்லுங்கள். ஸோ இந்த தரவுகளை அடிப்படையாக வச்சு பிளிரிகளை புரிஞ்சுக்கிட்டு அதில் ஒன்றை பிடிச்சிட்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த மகேஷ் உத்தரவிடுறான். அதன் அடிப்படையில் அந்த உத்தரவுக்கு உட்பட்டு ஒரு உதவியாளர் பெண்மணி ஒரு இராணுவ வீரனை இங்கே வரவழைச்சி அவங்ககிட்ட அந்த அறிக்கையை கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த போர் வீரன் அந்த அறிக்கையை எடுத்துக்கொண்டு இராணுவ கட்டமைப்பு இருக்கக்கூடிய இடத்திற்கு வருகிறான். இந்த இராணுவ கட்டமைப்புக்கு தளபதியாக இருக்கக்கூடியது பிரம்மன் அப்படிங்கிற ஒருத்தன். அவங்ககிட்ட அறிக்கையை கொடுக்குறான் இந்த போர் வீரன். அந்த அறிக்கையை படிக்கக்கூடிய அந்த பிரம்மன், ஒரு பிளிரியை பிடிக்க முடியாதா, பிடிச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில வீரர்களையும் 2 பீரங்கி வண்டிகளையும் கொடுத்து அனுப்புகிறான். அதன் அடிப்படையில் அந்த வீரர்களும் பீரங்கி வண்டியை எடுத்துகிட்டு போய் பிளிரிகள் கூட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பிளிரியை பிடிக்க முற்படுறாங்க. அந்த முயற்சியானது படுதோல்வி அடைகிறது. பீரங்கி தாக்குதலையே சமாளிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு உடல் அமைப்பை பிளிரிகள் பெற்றிருக்கின்றன. பிளிரிகள் அந்த பீரங்கி வண்டியை கவுத்து போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அங்கிருந்த வீரர்கள் விட்டா போதும் அப்படின்னு சொல்லி தப்பி ஓடி வந்துடுறாங்க. ஸோ இந்த இடத்துல பிளிரிகளை பிடிக்க கொஞ்சம் நுண்மையாக தான் செயல்படணும் அப்படிங்கிறத பிரம்மன் உணர்றான். அதன் அடிப்படையில் தன்னுடைய இராணுவ பிரிவில் உளவு பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு அதிரடிப்படை, உளவு பிரிவுக்காக செயல்படக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவங்க, அதில் மிக முக்கியமான 3 நபர்கள் இருக்காங்க. அந்த 3 பேரையும் தன்னுடைய இடத்துக்கு வரவழைக்கிறான் இந்த பிரம்மன். இதில் முதல் ஆள் சேதுபதி. இவன் ரொம்ப திறமையான ஒரு ஆள். இராணுவ செயல்பாடுகளுக்குள்ளே அப்பப்போ செயல்பட்டு இருக்கக்கூடியவன். மேலும் ரொம்ப திறமையான ஒரு ஆள். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் பதட்டம் இல்லாமல் செயல்படக்கூடியவன் இந்த சேதுபதி. ரெண்டாவது ராமன். இவன் வந்து ஒரு ஸ்னைப்பர். வெகு தூரத்திலிருந்து விஷயங்களை கவனித்து ஆய்வுக்கு உட்படுத்தி செயல்படக்கூடிய ஒருத்தன் இந்த ராமன்.
சூழல்களை வந்து ஆராய்ந்து செயல்படக்கூடியவன் இவன். இவன் சிறந்த ஒரு ஸ்னைப்பராகவும் அறியப்படுகிறான். மூன்றாவதாக இருக்கிறவன் தான் இப்போ தொடக்கத்தில் இருக்கிறவன். அவன் இப்போ தான் இராணுவத்துக்குள்ளே வந்திருக்கான், உளவு பிரிவுக்குள்ளே சேர்ந்துருக்கிறான். அவன் தன்னுடைய திறமைகளை இது போன்ற செயல்பாடுகள் மூலம் தான் கற்றுக்க முடியும். அவனுடைய பேர் கண்ணன். இவன் வழக்கமாக எப்போவும் செயல்பட மாதிரியான ஒரு பொதுவான வீரத்தன்மையை கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தன். இவர்கள் மூவரையும் தன்னுடைய அறைக்கு வரவழைத்து பிரம்மன் சொல்கிறான் அவங்ககிட்ட, இங்கே பார்ப்பா தம்பிங்களா, நான் ஒரு புலரியை பிடித்து வருவதற்காக கட்டளைக்கு உட்படுத்தப்பட்டேன் தலைமையால். ஆனால் புலரியை பிடிக்க முயற்சி பண்ணேன், அது எனக்கு பெரிய தோல்வியை கொடுத்து விட்டது. அதாவது என்னுடைய படை அனுப்பினேன், அது மிக மோசமான ஒரு தோல்வி அமைஞ்சிருச்சு. அதனால் உளவு பிரிவு சேர்ந்த உங்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கேன். ஒரு புளிரியை நீங்கள் பிடிச்சிட்டு வரணும், அது எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த பிளிரியை உயிரோடோ பிணமோ எப்படி வேணாலும் நீங்கள் அதை பிடிச்சிட்டு வாங்க, ஆனால் ஒரு பிளிரியை நீங்கள் பிடிச்சிட்டு வரணும் அப்படின்னு அந்த பிரம்மன் வந்து இவங்க 3 பேருக்கும் கட்டளை கொடுக்குறான். அதன் அடிப்படையில் சரி இந்த வேலையை செஞ்சு முடிப்போம் அப்படின்னு இவங்க 3 பேரும் பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பழைய ஜீப் மாதிரியான ஒரு வாகனத்தை எடுத்துக்கிட்டு இவங்க பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க முதல்லயே திட்டம் போட்டுறாங்க. என்னென்னா, பிளிரிகள் பெருசாக உலாவாத, பெரிய அளவில் கூட்டமாக இல்லாத சிறிய கூட்டங்களாக இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி போகணும். ஸோ அந்த இடத்துக்கு போன பிற்பாடு அங்கே இருக்கக்கூடிய சூழல்களை ஆராய்ஞ்சு ஒரு பிளிரியை பிடிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் ரொம்ப தூரம் பயணித்து வராங்க. ஒரு மலைப்பாங்கான இடத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கொஞ்சம் சின்ன ஒரு சமவெளி பரப்பு இருக்குது. அதில் ரொம்ப குறைவான அளவில் ஒரு கூட்டம் இருக்குது, பிளிரி கூட்டம். ஸோ அதில் இருந்து ஒரு பிளிரியை பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த இடத்துல அதாவது தங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மலைப்பகுதியில் இவங்க ஒரு ஓரமாக தங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மலைப்பகுதியில் தங்கி அங்கே இருக்கக்கூடிய அந்த சிறு கூட்டத்தை, அதாவது பிளிரி கூட்டத்தை ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அது எந்த மாதிரி செயல்படுதுங்க அப்படின்ட்டு கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்தில் ராமன் ரொம்பவுமே திறமசாலி. அவன் தன்னுடைய ஸ்னைப்பர் துப்பாக்கியை வச்சு அங்கே இருக்கக்கூடிய பிளிரிகளை அதில் இருக்கக்கூடிய ஸ்கோப்பை வச்சு ஆய்வுக்கு உட்படுத்திக்கிட்டே வரான். உண்மையிலேயே அவைகள் எப்படி செயல்படுது, அவை வெறுமனே உணவு மட்டும் தான் சாப்பிடுதா, அவைகளோட செயல்பாடில் ஏதாவது குறைபாடு பிழைகள் ஏதாவது இருக்குதா, அதாவது பலவீனம் ஏதாவது தெரிகிறதா அப்படிங்கிற மாதிரி அவன் கவனிச்சுட்டு வரான். இந்த விஷயத்தை அடிக்கடி நம்ம சேதுபதி என்ன நடக்குது, என்ன மாதிரி ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிந்து கொண்டு இப்படி வருகிறான். ஒரு கட்டத்தில் ராமன் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறான். அது என்ன அப்படின்னா, பொதுவாக உயிரினங்கள் கூட்டமாக வாழுது இல்லையா, அந்த கூட்டத்திலேயே ஒதுக்கப்பட்ட அதே இனத்தை சேர்ந்த நபர்கள் இருப்பாங்க. அதாவது அந்த உயிரினம் இருக்கும், மனிதர்களாக இருந்தாலும் சரி, எந்த உயிரின கூட்டமாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு உயிரினம் இருக்கும். ஸோ அந்த உயிரினமானது கூட்டத்தோடு சேர்ந்து இருக்காது, ஆனால் கூட்டத்தோடைய எல்லைக்குள்ளே இருக்கும், ஆனால் கூட்டத்தோடு சேர்ந்து இருக்காது. ஸோ அது மாதிரி ஒரு பிளிரி மட்டும் தனியாக இருக்கிறத அடிக்கடி ராமன் பார்க்குறான். அது ரொம்ப பெரிய பிளிரியும் கிடையாது, அது ரொம்ப சிறு வகை தான்.
ஸோ அதனால் அந்த பிளிரியை நம்ம குறி வச்சோம்னா, அதை பிடிக்க முயற்சி பண்ணோம்னா, அது ரொம்ப தனியாக இருக்கும்போது அதை மடக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக கூட்டத்தை எதிர்கொள்ள வேண்டி இருக்காது. இந்த ஒன்றை மட்டும் நம்ம எப்படியாவது கொன்று பிடிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வருகிறான் ராமன். அதை சேதுபதிக்கிட்ட சொல்கிறான். சேதுபதிக்கும் அது சரின்னு படுது. ஆமாம், அதுதான் ஒரே வழி. எப்போவுமே ஒரு கூட்டத்தை நீங்கள் அழிக்கணும் அப்படின்னா அந்த கூட்டத்திலிருந்து ஒதுக்கப்படுற ஒருத்தனை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதுதான் எல்லாத்துலேயும் நடக்கக்கூடிய அரசியல். இன்றைய அரசியலோடு நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம். இவங்க 3 பேரும் சரியான தருணத்துக்காக காத்திருக்கிறாங்க. அதாவது அந்த தனித்து விடுபட்ட புளிரி ரொம்ப தனியாக இருக்கணும், குளத்தோடைய நெருக்கம் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இந்த புளிரியை நம்ம பிடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதற்கு வாக ஒரு நாள் அமைஞ்சு போகுது. அதாவது அங்கே சிறு சிறு குன்றுகள் உண்டு. குன்றுகளில் சுற்றி சின்ன சின்ன சமதளங்களும் உண்டு. இப்படி பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் குன்றாக இருக்கும், நடுவில் கொஞ்சம் சின்ன சமதளம் இருக்கும், அதில் புற்கள் இருக்கும், அதில் பிளிரிகள் மேயும். ஸோ அதுபோல் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சின்ன சமதளம் இருக்குது, 4 பக்கம் குன்றுகளாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல இந்த ஒத்த பிளிரி மட்டும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நிச்சயமாக இப்போ மடக்கி பிடிச்சோம் அப்படின்னா இதனுடைய சத்தமும் வெளியில் கேட்காது. 4 குன்றுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சமதளத்துலேருந்து நீங்கள் கத்துனீங்கன்னா சத்தம் வெளியில் போகாது. ஏன்னா குன்றுகளில் பட்டு அது உள்ளுக்குள்ளேயே தான் எதிரொலிக்குமே ஒழிய அது வெளியில் போகாது. ஸோ அதனால இந்த இடத்துல அந்த புளிரியை பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு இவங்க 3 பேரும் ஆட்டத்தில் இறங்குறாங்க. கயிறை பயன்படுத்தி அதனுடைய கொம்பு மற்றும் அந்த உடலை சேர்த்து கட்டிடலாம், அதுனா அதாவது 2 பக்கமும் இருந்து அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அது சாத்தியம் இல்லை. அது சின்ன வகையாக இருந்தாலும் அது பார்க்கறதுக்கு பெரிய காட்டெருமை தன்மையில் தான் இருக்குது. ஸோ அதனால் அதை எப்படியாவது முடைக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுபதி என்ன பண்ணுறான்னா அந்த புளிரி மேலே ஏறிக்கிறான். இவங்க 2 பேரும் அந்த கைத்தை வச்சு அதை அழுத்திட முடியுமான்னு பார்க்குறாங்க. ஆனால் முடியல, அது பிடிங்கிட்டு போகுது. அப்போ ராமனுக்கு ஒரு விஷயம் தோணுது. அதாவது பூமியில் கூட இது போன்ற உயிரினங்கள் மாடாக இருக்கலாம், ஆடாக இருக்கலாம், காதுக்குள்ளே ரொம்ப பலவீனமான தன்மைகள் இருக்கும். அதனால காதுக்குள்ளேயோட முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தமாக சொல்கிறான் ராமன். அதன் அடிப்படையில் அப்படி பிச்சுக்கிட்டு ஓடக்கூடிய அந்த பிளிரி மேல் அமர்ந்திருக்கிற சேதுபதி என்ன பண்ணுறான்னா அதனுடைய காது பகுதியில் சுட்டுறான் இந்த சேதுபதி. அதனால் அந்த புளிரி மாண்டு கீழே விழுது. ஒரு புளிரியை இவங்க சுட்டு பிடிச்சிடுறாங்க. பிற்பாடு ரேடியோ சமிக்கையை கொடுத்து ஒரு இராணுவ விமானத்தை வரவழைக்கிறாங்க. அந்த இராணுவ விமானம் அந்த பிளிரியை கட்டி தூக்கிட்டு போகுது. இந்த புளிரியானது இப்போ சேலத்திற்கு ஆய்வுக்காக எடுத்து செல்லப்படுகிறது. இந்த இராணுவ விமானத்தில் இவங்க 3 பேரும் போகலை. இவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னா இராணுவ கட்டமைப்பு இருக்கக்கூடிய இடத்துக்கு இவங்க போகணும். ரெண்டாவது இவங்கிட்ட வாகனம் இருக்குது, அதனால் இவங்க தனியாக பயணிக்கிறது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. அதனால் அன்னைக்கு இரவை அங்கேயே கழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இரவு பொழுத அங்கே தங்கியிருந்த இடத்துலையே இவங்க கழிக்கிறாங்க. அதன்படி முதல்ல ராமனும் அந்த கண்ணன் அப்படிங்கிறவனும் தூங்குறாங்க. இந்த சேதுபதி காவலுக்கு இருக்கிறான். அவன் அமைதியாக அப்படியே எதையும் யோசனையில் இருக்கும்போது அப்படியே எந்திரிச்சு நடக்கிறான். அப்போ சட்டுன்னு அவன் முன்னாடி சிவப்பு வண்ணத்திலான ஒளிரக்கூடிய ஒரு வெளிச்சம் உருவாகி அது ஒரு மனித உருவம் மாதிரி மாறுது. ஆனால் சிவப்பு வண்ணத்தில் தான் அந்த உருவம் இருக்கிறது. அந்த சிவப்பு உருவத்தை பார்த்து சேதுபதி அப்படியே மிரண்டு நிற்கிறான். அப்போ அந்த சிவப்பு உருவமானது ஒரு அசரீரி போல பேசுது. அதாவது அது வாயெல்லாம் அசை கிடையாது, அதுக்கு வாய் இருக்குதானே தெரில, அது ஒருமனே ஒரு சிவப்பு உருவமாக இருக்குது. அது பேசுது, என்ன சேதுபதி, பிரியப்பட்டது போல ஒரு பிளரியை பிடிச்சிட்ட போல இருக்கு. மனிதர்களான நீங்கள் ரொம்ப ஒரு விடாப்படியான இனம். உங்களை ரொம்ப சாதாரணமானதான் நினச்சேன் நீங்கள் வந்து முதல்ல குடியேறிய போது. ஆனால் உங்களுடைய செயல்பாடெல்லாம் கவனிக்கும் போது நீங்கள் ரொம்ப ஆபத்தான ஒரு இனமாக இருப்பீங்க போல இருக்கே. இந்த பேரண்டத்தையே அழிக்கக்கூடிய ஒரு ஆபத்தான இனமாக நீங்கள் இருப்பீங்க போல இருக்கே. ஏன்னா உங்களுடைய செயல்பாடுகள் இதுவரை நீங்கள் கடந்து வந்த பாதையெல்லாம் நான் நோண்டி பார்க்கும்போது அப்படி தான் தெரிகிறது. பிளரிகளை அழித்து அதனுடைய இடங்களை நீங்கள் உங்களுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். ரெண்டாவது, இந்த உலகத்தோட உயிரினங்களை உங்களுடைய தேவைக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த சிவப்பு உருவம் சொல்லுது. அப்போ நம்ம சேதுபதி அந்த உருவத்தை பார்த்து, நீ யார், எப்படி எங்கள் மொழியை பேசுகிற அப்படின்னு கேட்குறான். அதற்கு அந்த சிவப்பு உருவம் சொல்லுது, நான் மொழிகளை கடந்த நிலையில் பேசுகிறேன். நான் உணர்வு தன்மையிலிருந்து பேசுறதுனால என்னுடைய பேச்சானது உனக்கு புரிகிறது. மனிதர்களான உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையை விடுக்கிறேன். இந்த உலகமானது உங்களுடைய தாய் வீடு கிடையாது. உங்களுடைய தாய் வீட்டை நீங்கள் எந்த அளவுக்கு அழிச்சிங்க அப்படிங்கிறத உங்களுடைய உள்ளத்தை படிக்கும் போதே தெரியுது, உங்களுடைய உணர்வுகளை கவனிக்கும் போதே தெரிகிறது. உங்களுடைய தாய் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை பொறுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் இங்கே வந்து குடியேறி இருக்கிறீங்க, அதாவது ஒரு விருந்தினர் போல் இங்கே வந்திருக்கிறீங்க. நீங்கள் விருந்தினராக போன இடத்துல பிழைகள் செய்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க அதை பொறுத்துக்க மாட்டாங்க. அதுபோல தான் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். இந்த உலகத்தில் மனிதர்களான உங்களுக்கு எதிராக எந்த பெரிய ஆற்றலும் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது பிழை. உங்களை அழித்து ஒழித்து நிர்மூலமாக்கக்கூடிய அளவுக்கான வல்லமை கொண்ட விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. ஆனால் அத்தகை கொண்ட விஷயங்களே ரொம்ப அமைதியாக தான் இருக்குது. ஆனால் ஒன்றும் இல்லாத நீங்கள் தான் ரொம்ப ஆடுறீங்க. அதனால் உங்களை எச்சரிக்கிறேன், உலகத்தை விட்டு வெளியேற வழியை பாருங்கள் ரொம்ப சீக்கிரத்திலேயே. இந்த செய்தியை மனிதர்களான உங்களுடைய அரசியல் அமைப்புடைய தலைமையிடம் கொண்டு போய் சேர்த்து அப்படின்னு சொல்லி அந்த உருவம் நம்ம சேதுபதி கிட்ட சொல்லுகிறது. உடனே சேதுபதி, ஏன் நீ சொல்கிறதா நான் நம்பணும், உன்னை இதே இடத்துல நான் சுடலாம் இல்லையா அப்படின்னு துப்பாக்கி எடுத்து நீட்டுறான். அப்போ அந்த உருவம் சொல்லுது, இது என்னுடைய உருவம்னு நினைக்கிறியா? இது உனக்காக நான் ஏற்படுத்தி கொண்ட ஒரு பிம்பம் தானே ஒழி, இது என்னுடைய உருவம் கிடையாது. ரெண்டாவது, என்னெல்லாம் நீ நேரடியாக பார்க்குறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒரு காரியம். நீங்கள் இந்த உலகத்திலேயே இருந்தால் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை எதுவாக இருக்கும் தெரியுமா? இந்த காட்சியை நீயே உணரு அப்படின்னு சொல்லி அது ஒரு காட்சியை காட்டுது. அந்த காட்சியை ஒரு கனவு போல நம்ம சேதுபதி உணர்றான். அதாவது அவன் ஒரு பெரிய போர்க்களத்துக்கு மத்தியில் நிற்கிறான். அந்த உருவம், அதாவது அந்த சிவப்பு உருவம் ஒரு மாபெரும் உருவமாக மாறி நிற்குது. ரெண்டாவது, அங்கே அந்த புலிரிகள் மனித கட்டமைப்புகள் மற்றும் மனித போர் வீரர்களை அடித்து துவைக்குது. இந்த காட்சியை அப்படியே பார்க்குறான் நம்ம சேதுபதி. இந்த காட்சியை விட்டு வெளியே வருகிறான் நம்ம சேதுபதி. அவன் முன்னாடி யாருமே இல்லை, வெறுமனே இரவு நேரம் மட்டும்தான் அங்கே இருக்கிறது. அவன் அப்படியே அங்கே இருக்கிற விஷயங்களை சுற்றி பார்க்குறான், அங்கே யாருமே இல்லை. அது அவனுக்கு ஒரு பெரிய கனவு போல தான் தெரியுது. உண்மையிலேயே இந்த நிகழ்வு நடந்ததா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியும் அவனுக்கு இருக்குது. ஆனால் அது ரொம்ப உண்மையாக நடந்த மாதிரி அவன் உணர்றதுனால இது ஏதோ ஒரு புதிய சிக்கலாக இருக்கும் போல இருக்கிறதே, மனித இனம் பெரிய சிக்கலை எதிர்கொள்ளப் போகுதோ அப்படிங்கிற கேள்வி அவனுக்கு வருகிறது. அப்படி வரும்போது இந்த பகுதி முடிவடைகிறது. இந்த கதை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது நேர்கருத்தாக இருக்கலாம் அல்லது எதிர்மறையான கருத்தாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும். மேலும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பகிருங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேளுங்கள். சரி, மீண்டும் ஒரு சுவையான காணொலியில் சந்திக்க போகிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.